அன்பு வணக்கம் சொந்தங்களே. நேற்று எல்லாருக்கும் லீவு தானேங்க தோழிகளே, குட்டீஸ்களே. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் லீவு தான். அதனால் நாங்கள் இப்போ என்ன பண்ணோம், ஏதாவது என்ஜாய் பண்ணணும்ல, லீவை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி என் பையன் வாழைப்பழத்தில் வந்து ஸ்மூத்தி ஐஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒரு வாழைப்பழம் வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து 5-6 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 20 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு பால், கொஞ்சோண்டு வந்து சர்க்கரை, இல்லைன்னா ஜீனி ஏதாவது போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டு, என் பையன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி அவர் வந்து சப்ஜா சீட்ஸ் போட்டிருந்தாரு. போட்டு நல்லா வந்து அடித்து அந்த சப்ஜா சீட்ஸை வந்து சப்ஜா சீட்ஸை வந்து கடைசியாக தான் போடணும், அடித்ததுக்கு அப்புறம் தான் போடணும். நான் முதையே போட்டுட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் நல்லா அடிச்சுட்டு அதை அப்படியே வந்து ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுட்டான் ஐஸில் வந்து. அதுக்கப்புறம் வந்து ஒரு சாயந்தரம் போல் எடுத்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் சின்ன பையன் வந்து ஏதாவது எனக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டாரு. சரி என்னம்மா இருக்குன்னு சொல்லி கேட்டார். அப்பா ரவை தான்ப்பா இருக்குது அப்படின்னு. வாங்கம்மா ரவையில் ஏதாவது ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னைய கூட்டிகிட்டு போயிட்டார் கையோட. சரி வா நீ வீடியோ எடு, நான் வந்து அம்மா வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரவை தாங்க இருந்துச்சு வீட்டில், ரவையில் ஒரு கொலக்கட்டை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு வந்து கொஞ்சோண்டு துருவுன தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெட்டின தேங்காய், அதாவது பீஸ் பீஸாக வெட்டி வச்சுக்கோங்க கொஞ்சோண்டு தேங்காய். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து அந்த துருவுன தேங்காவையும் அந்த சில்லு சில்லாக போட்ட தேங்காயையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பையும் வறுக்க வேணாம், கொஞ்சம் நார்மல் பதத்துக்கு வறுத்து எடுத்துட்டு பொன்னிறமானோன்னு வறுத்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் அதுலேயே வந்து நீங்கள் ரவையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு ஏலக்காயும் அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு, நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் வந்து நான் வந்து தண்ணியில் வந்து பாகு எடுக்கலை, அப்படியே டைரெக்டாக போட்டு அப்படியே வந்து ஒரு கிண்டு கிண்டி அதை அப்படியே கொஞ்சம் நல்லா கிண்ட கிண்ட ஒரு மாதிரி திரண்டு வரும். அப்போ வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு பால் கூட வேணால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டணும். கிண்டுனீங்கன்னா அப்படி நல்லா ஒரு திரண்டு வரும். திரண்டு வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே வந்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சட்டி, நீங்கள் வந்து நார்மல் சட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து சும்மா நம்ம இந்த இதெல்லாம் செய்வோம்லங்க, அந்த இடியாப்பம்லாம் நம்ம வேக வைப்போம்ல, அந்த தட்டில் இருந்தாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி சட்டியிலே எப்பயும் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு நல்லா ஆறணும்னு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஆற வச்சும் சாப்பிடலாம், இல்லை சூடாகவும் சாப்பிட்லாம். ஆனால் சூடாக சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும், தெரியாது அதோட டேஸ்ட்டு. ஆற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நான் எப்படி கிண்டிகிட்ருக்கேன்னு பாருங்கள். கிண்டி நல்லா அதை கிண்டுறப்ப என் பையன் வந்து, அம்மா இப்போயே சூப்பராக இருக்குமா, வாசனையெல்லாம் நல்லா இருக்குமா. கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். அப்போ தான் உருட்டுறதுக்கு நல்லா வரும். கொஞ்சோண்டு போட்டுட்டு அதையும் நல்லா திரண்டு வர மாதிரி இது பண்ணிவிட்டு ஆற வச்சு பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுட சுட பிடிச்சிங்க அப்படின்னா கை வந்து பொத்து போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா வந்து ஆறணுன்னு நல்லா கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி, இல்லை வந்து அப்படின்னா ரவுண்டாகவும் வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் வந்து இந்த கொலக்கட்டை வந்து நீங்கள் சாதாரண நாள்லையும் பண்ணிக்கலாம், இல்லை விநாயகர் சதுர்த்தி ஏதாவது விசேஷம் வருது, ஏதாவது பிரதோஷம், இல்லை சாமிக்கு படைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி சாமிக்கு படையல் போட்டுக்கலாம். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏம்மா நீ இந்த மாதிரியே கொலக்கட்டை பண்ணுமா, சூப்பராக இருக்குமா, மாவு எதுவுமே தேவையில்லைம்மா, இந்த மாதிரி கொலக்கட்டை பண்ணி நீ சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கிறலாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, சான்ஸே இல்லை. இந்த கொலக்கட்டை நாங்கள் சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக யம்மியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.